ஹாய் ஆல், எல்லாருக்குமே இக்கட்டான சூழ்நிலை, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கையே அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் அந்த இக்கட்டான சூழ்நிலையும் பனி போல் கரையிறதும் நம்ம கையில் தாங்க இருக்குது. அந்த இக்கட்டான சூழ்நிலை நம்ம மனசு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், கண்டிப்பாக தெளிவாகவே இருக்காது. ஆனால் நீங்கள் அந்த இடத்த நல்லபடியாக க்ராஸ் பண்ணி வந்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், நீங்கள் கனவு கண்டது உங்கள் கைகளில் கிடைக்கும் அப்படின்றதுக்கான ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி தான் இது. இந்த சிஸ்டர் பயங்கரமான வீட்டில் பிரச்சனை, எல்லா சைடும் பணம் முடக்கம், எல்லாரும் வீடு தேடி வந்து அவங்கள ரொம்ப கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, அவங்க போய் ஒளிஞ்சிக்கிற தருணத்தில் இருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் கடன், வீட்டுக்கார் சரி கிடையாது, ரொம்ப குடிச்சிட்டு அடித்தார். ஸோ இதெல்லாம் தாண்டி அவங்க இந்த மேனிஃபெஸ்டேஷனை சூப்பராக அவங்க கைகளில் வாங்கி அந்த இடத்துலேருந்து எனக்கு சக்ஸஸ் ஸ்டோரியும் அனுப்பியிருப்பாங்க. இதை நீங்கள் அவங்க பேசுகிறத நீங்கள் கேட்கலாம்.
பிரம்ம முகூர்த்தம் கிளாஸில் செகண்ட் பேட்ச் ஜாயின் பண்ணேன். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் நான். அது அட்டன் பண்ணி ஒரு பத்து நாளே செம்ம ரிசல்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து ஒரு ஃபோர் லேக்ஸ்க்காக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருந்தேன். அக்கா நிறைய நட சொல்லுவாங்க, கண் கையில் கிடச்ச மாதிரி ஃபீல் பண்ணுங்கள், அது உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள் அப்படின்னு நிறைய நட சொல்லிகிட்டே இருப்பாங்க. அக்கா என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணினேன். அமௌண்ட் எனக்கு கிடச்ச மாதிரி, என் லேண்டை நான் மீட்ட மாதிரியும், என் லேண்டில் போய் நான் நின்று ஹோ ஓப்பன் போனேன், என் லேண்டுக்கு நான் சொல்கிற மாதிரியும் நான் ஃபீல் பண்ணேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, செம்ம மிராக்கிளு. இது நான் ஒன் மந்த்துக்கு முன்னாடியே போட்டிருக்கணும். என்னோடய சுச்சுவேஷன் கொஞ்சம் சொல்ல முடியாத சூழ்நிலை. நான் இப்போது என்னோடய லேண்டில் இருந்து என் லேண்டில் நான் எப்படி ஹோ ஓப்பன போனோம் சொல்லணும்னு நினச்சேனோ அந்த இடத்துல இருந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு என்னோடய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்கிறேன். ரியலி ரியலி யூனிவர்ஸ் யூனிவர்ஸுக்கு நான் எப்படி thank பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அக்காவுக்கும் நான் ரொம்ப thank பண்ணணும். ஏன்னா நான் எப்படிலாம் நினச்சேனோ அப்படியே அதே மாதிரி அந்த அமௌண்ட்டு அவங்க கையில், நான் எல்லோ கலர் பையில் இருக்கும்னு நினச்சேன், அதே மாதிரி எடுத்தோடனே என்னோடய காடுக்கிட்ட நான் வைக்கணும்னு நினச்சேன். அந்த மாதிரி எல்லாமே நடந்துச்சு. செம்ம மிராக்கிள். ஃபோர் லேக்ஸ் எனக்கு அமௌண்ட்டு கையில் கையில் கிடச்சிது. நான் எப்படிலாம் ஆசைப்பட்டனோ அது அப் அந்த அது எல்லாமே நடந்துச்சு. என் லேண்டும் என் கைக்கு வந்துச்சு. நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். Thank you so much பிரேமாக்கா. உங்களுடைய கிளாஸ் எங்களுக்கு ரொம்ப எஃபெக்டாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். எல்லோரும் நம்பி அக்காட்ட ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக செம்ம ரிசல்ட் இருக்குது. Thank you thank you so much பிரேமாக்கா.
இது மட்டும் இல்லைங்க, கண்டினியூஸாக நிறைய சக்ஸஸ் ஷேர் பண்ணிக்கிட்டே வராங்க. ஒருத்தவங்க வந்து அவங்க பொண்ணுக்காக தான் பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப நாள் தள்ளி போயிட்டே இருந்தது. கிளாஸ் அட்டன் பண்ணி ஒன் மந்த் இந்த மந்த்து முடிஞ்சு அவங்களுக்கு லாஸ்ட் வீக் வந்து பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணதா ஸோ ரொம்ப ஹாப்பியாக எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ சின்ன சின்னதாக ஆரம்பிக்கிறது பயங்கரமான அவங்க கேட்ட அந்த கோலை ரீச்சும் பண்ணிடுறாங்க. அஃப்கோர்ஸ் நீங்களும் இதை ட்ரை பண்ணலாம். உங்களுக்கும் மணி அட்ராக்ஷன் கிளாஸ் அடுத்த வாரம் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. காலை ஐந்து காலிலேருந்து கா ஆறு மணி வரைக்கும் முக்கால் மணி நேரம் நடக்கும். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் ஏப்ரல் பதினஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கும் வேணும் அப்படி நீங்கள் அந்த டைமில் எழுந்து பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே சக்ஸஸ் தான். அதை நாங்கள் கைட் பண்ணி ப்ராப்பராக என்னென்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி கை கூப்பிட்டு கூப்பிட்டு போகிறது தான் இந்த கிளாஸ். அதுக்கு வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டைரக்ட் கவுன்சிலிங் வேணும்னாலும் மேலே தெரிகிற நம்பர் மூலிமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.